அம்மா போட்டுருக்கா. நம்ம ரெண்டு பேரும் படிக்கிறோமா? நம்ம ரெண்டு பேரும்.
இது ஏய், இது எப்படி எடுக்கிறது இந்த ஃபோட்டோஸை? வரேன் இருங்க. கண்டிப்பாக எடுத்துட்டேன். ஒன்று கூட எனக்கு தெரியாது இதை பற்றி.
பொம்மையாட்ட மாட்டிட்டாரு. பொம்மையாட்ட மாட்டிட்டாரு.
போடா பைத்தியக்காரா.
நீ எங்க இருக்கு? அம்மா
என்ன என்ன பயமா இருக்கு? வா.
அவன் ஒரு பித்து பிடிச்சவம்மா, அப்பாவே கிடையாது.
அவங்ககிட்ட இல்லை பாரு, காட்டு அவட்ட அவ அவங்களுக்கு கறி இல்லை, நான் கறி போட்டு வச்சிருந்தேன். போ, நிற்க கூடாது உங்களுக்கு. நோ ப்ராப்ளம். நான் உனக்கு வரையிலையே. போட்டுக்கலாம்.
வா
டிக் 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 டிக்.
உனக்கு டிக்கா, எனக்கு ராங்கு.
எது ராங்?
ராங்னா எப்படி, டிக்குன்னா எப்படி?
டிக்குனா எப்படி, ராங்னா எப்படி?
ராங்கா எப்படி, டிக்குன்னா எப்படி?
ஆ, நம்மளாம் டிக்குனா எப்படி போடும்?
யாராவது விஜய் பற்றி பேசுங்களேன். விஜய் யாராவது ஓட்டு போடுவீங்கன்னா கண்டிப்பாக ஓட்டு போட்டுறேங்க.
ராங்னா எப்படி போடும்? டிக்குனா எப்படி?
சேனா எப்படி போடுவீங்க?
இந்த வாட்டி புது மாற்றங்கள்
ஆ,
சேனா
இருக்கட்டும். நம்ம நினைக்கிறது வந்து இதுவாவது நல்லதாக நடக்கட்டும்.
இப்படி சே, இப்படி சே, இருக்கா?
எப்படி சே?
ஓட்டு வந்து இந்த வாட்டி யாருக்கு போடுவீங்க?
இப்படி சே, இப்படி இருக்கா?
விஜய்க்கு மட்டும் போட்டுருங்க, தயவு செய்து விஜய்க்கு போட்டுருங்க.
அப்படிதான் இப்படி சே நான் பண்ணுவோம், இப்படி கை போடுவோம்.
லைவில் இது பேசலாமா பேசக்கூடாதுன்னு கூட எனக்கு தெரியல.
சில பேர் இப்படி கூட பண்ணிக்கலாம்.
பட்டு இந்த வாட்டி ஓட்டு வந்து விஜய்க்கு போட்டுருங்க.
சிலதுல இப்படிதான் நினைச்சு விடுவோம், சிலதுல இப்படிதான் நினைச்சு விடுவோம்.
என்னது? அதனால் ஒரு புதிய மாற்றங்கள் வரட்டும். இந்த வாட்டி நம்ம மாற்றி ஓட்டு போடுவோம். சாப்பிட்டுட்டேன், நிறைய தண்ணி குடிச்சிட்டேன். அதுதான் ஒரு மாதிரி இருக்கு.
ஸ்டார்ட் ஓப்பன் பார்க்கலாமா?
வரல. அவன்கிட்ட இல்லவே இல்லையாங்க.
என்னம்மா சாப்பிட்றீங்க? மணி 10 போகுது பாப்பா, வடுங்க பாப்பா சீக்கிரம். கிடு கிடு கிடுன்னு யார் சாப்பிட்றாங்களோ அவங்க தான் குட் கேர்ள்.
கொட்டை வருமா?
ஏய் பாப்பா,
கொட்டிட்டு வந்துட்டு பாய் சோற.
தனியா
இங்க பாருமா, பாய் சோறு கொட்டிட்டு வந்துட்டு என்ன அடிக்குதுமா?
சாப்பாடு எங்க? சாப்பாடு எங்க காட்டு.
அவ்வளோ போய் பிடிக்கல, கொஞ்சமா நான் வச்சிருந்தான்.
சரிம்மா, நீ போய்
போய் சொல்லுமா.
கொட்டலாமா?
போய் சொல்லுற.
சரிம்மா, நீ பொய் சொல்லாதாம்மா.
அம்மா சொல்லிட்டா போய் முடியுமா? அவ்வளோ வாய்க்குள்ள பொய் பொய் பொய்யும்.
நான் போய் சொல்றேன்.
பொய் தான் சொல்றேன். அப்படியே பாரு, அம்மா சொல்ல முடியும். நான் அப்படி சொல்றேன்.
நீ போய் சொல்ல வந்து எனக்கு நல்லா தெரியும்.
வாயே மூடுப்ல. சரி விடு.
எனக்கு தெரியும் யார் சொன்னான்னு சொல்லிட்டு.
இந்த சேரீலாம் நல்லா இருக்குன்னா சொல்லுங்க. இந்த சேரீயோட ரேட்டே 350 ரூபா தான். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், இதே மாதிரி போட்டுடலாம்.
பொய்யே பிடிக்காத.